பரத தீப திருவிழா சுமார் 1500க்கும் மேற்பட்ட பரதநாட்டிய கலைஞர்கள் உலக சாதனையை நிகழ்த்தியிருக்கின்ற அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அவர்களோடு வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்கள், உறவினர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற 3ஆம் தேதி கார்த்திகை தீப பெருவிழா நாளை காலை கொடியேற்றத்துடன் அந்த திருவிழா துவங்குகின்றது. அந்த திருவிழாவிற்கு முன்னோட்டமாக இந்த உலக சாதனை பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த உலக சாதனை இந்த மண்ணில் நிகழ வேண்டும். அதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் எந்த உதவியாக இருந்தாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஏற்பாட்டாளர்களுக்கும் எனது நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திரைப்பட நடிகை, சின்ன திரை நடிகை சகோதரி தீபா அவர்களுக்கும், பிரியங்கா ரோபோ சங்கர் அவர்களுக்கும், இசை அகாடமியினுடைய மது சுகுமாரன் அவர்களுக்கும் மற்றும் டபிள்யூ ஆறுமுகம், கோசை நாகராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கும் ஏற்பாட்டாளர்களுக்கும், இந்த அபிநயா நாட்டிய பள்ளி டாக்டர் உமா மகேஸ்வரி அவர்களுக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
செகண்ட் கேமரா கொஞ்சம் ஜூம் பண்ணு ப்ரோ, ஜூம் பண்ணு ப்ரோ, ஜூம் பண்ணு. அவருக்கு ஜூம் பண்ணு, ஃபுல்லாக போங்க. நான் செகண்ட் கேமரா ஜூம் ஆயிடுச்சா ப்ரோ? ப்ரோ இது ஒயிட் பேலன்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணு ப்ரோ. ராம் ப்ரோ, நான் 3 3 3.3 வச்சிருக்கேன்.
நிச்சயம் அடுத்த உலக சாதனையாக இந்த மண்ணில் நிகழ்வதற்கு நான் நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன்.
3.3 வச்சிருக்கேன். ஏய்.
எந்த உதவியும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி நடன கலைஞர்கள் பங்கு பெற்ற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.